கரும சித்திகளின் கலை பல கோடியும் அரசுற எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. யோக சித்திகள் வகை உரு பல கோடியும் ஆக என்று எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. ஞான சித்தியின் வகை நல்விரிவு அனைத்தும் ஆணியின்று எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. புடையுறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவதென்று அருளிய அருட்பெருஞ்ஜோதி. முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம் அத்தக என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரள் என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. ஏகசேர் சித்தியே இயலுற அநேகம் ஆகியது என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. இன்ப சித்தியின் இயல் ஏகம் அநேகம் அன்பர்க்கு என்ற என் அருட்பெருஞ்ஜோதி. எட்டிரண்டு என்பன இயலும் முற்படியென அட்ட நின்று அருளிய அருட்பெருஞ்ஜோதி. இப்படி கண்டனை இனியுறு படியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்ஜோதி.